அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தென் தமிழகத்தில் ஒபிஎஸ் இல்லாமல் வெற்றி பெற முடியாது அதிமுகவால். எம்ஜிஆர் அவர்களால் உருவாக்கப்பட்ட அதிமுக எம்ஜிஆர் இறப்பு வரையிலும் ஆளும் கட்சியாக இருந்தது. செல்வி ஜெயலலிதா அவர்களும் இந்த இயக்கத்தை கட்டுக்கோப்பான இயக்கமாக மாற்றி மிகப்பெரிய இயக்கமாக மாற்றி வழிநடத்தி வந்தார். அவரது மறைவுக்கு பின்பு அதிமுக சுக்குநூறாக உடைந்துள்ளது. தற்பொழுதைய நிலையில் அதிமுகவை காப்பாற்றுவதற்கு யார் இருக்கிறார்கள் என்ற கேள்வியே அனைவர் மத்தியிலும் எழும்பி உள்ளது. ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன், எடப்பாடி பழனிச்சாமி போன்ற தலைவர்களினுடைய அதிகார மோதலால் அதிமுக பல துண்டுகளாக உடைந்து காணப்படுகிறது. இது மற்ற கட்சிகளுக்கு அனுகூலமாக உள்ளது. இதனால் திமுக இந்த பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் நாற்பதுக்கு நாற்பது இடங்களை கைப்பற்றி மிகப்பெரிய கட்சியாக தமிழகத்தில் உருவெடுத்துள்ளது. இதுவரையிலும் நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் நாற்பதுக்கு நாற்பதும் கைப்பற்றி மிகப்பெரிய சாதனையையும் திமுக படைத்துள்ளது. இதேபோன்று மிக மோசமான சாதனையையும் அதிமுக படைத்துள்ளது. இதுவரையிலும் மக்களவைத் தேர்தலில் போட்டியிட்டு ஒரு இடங்களில் கூட வெற்றி பெறாத நிலையையும், ஏழு இடங்களில் டெபாசிட் இழந்த நிலையையும், விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியில் வெறும் ஐந்தாயிரம் வாக்குகளை பெற்று நான்காவது இடத்திற்கு தள்ளப்பட்டது போன்ற பரிதாபகரமான நிலையில் அதிமுக உள்ளது. குறிப்பாக தென் தமிழகத்தில் அதிமுகவின் நிலை கவலைக்கிடமாகவே உள்ளது. இதற்கு காரணம் ஓபிஎஸ் என்று ஆர் பி உதயகுமார் அவர்கள் கூறி வருகிறார். குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலிலும் இரட்டை தலைமையின் கீழ் அதிமுக இந்த தேர்தல்களை சந்தித்தது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் தேனி என்ற ஒரே ஒரு சட்டமன்ற தொகுதியில் மட்டும் ஓபிஎஸ்ஸின் மகனான ரவீந்திரநாத் குமார் அவர்கள் வெற்றி பெற்றிருந்தார். மற்ற இடங்களில் தோல்வியையே தழுவி இருந்தது. குறிப்பாக இந்த தேர்தலில் மிகப்பெரிய கூட்டணியை அமைத்து போட்டியிட்டது அதிமுக. அதிமுக கூட்டணியில் பாரதிய ஜனதா கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சிகள் இடம்பெற்று இருந்தது.
இதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலிலும் இதே கூட்டணி தொடர்ந்தது. இந்த கூட்டணியில் எழுபத்தி ஐந்து இடங்களை மட்டுமே கைப்பற்றியது. எதிர்க்கட்சி வரிசையில் இருந்த திமுக ஆளும் கட்சியானது. இது அதிமுகவிற்கு மிகப்பெரிய அடியாக கூறப்படுகிறது. இரட்டை தலைமையின் கீழ் இந்த தேர்தல்களை சந்தித்ததால் தான் அதிமுக தோற்றது. எனவேதான் நாங்கள் பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களின் ஒற்றை தலைமையை ஏற்று போட்டியிட்டோம். அதன் பிறகுதான் அதிமுகவினுடைய வாக்கு வங்கி இருபது சதவீதமாக உயர்ந்துள்ளது என்று அதிமுகவின் சட்டமன்ற துணைத் தலைவரான ஆர்.பி.உதயகுமார் அவர்கள் கூறுகிறார். இது முற்றிலும் உண்மைக்கு புறம்பான தகவல் என்று பலர் அவரை சாடி வருகிறார்கள். அதிமுக இரட்டை தலைமையின் கீழ் இருந்ததால் தென் தமிழகத்தில் தோற்றது, டெல்டா பகுதியில் தோற்றது என்று அவர் கூறுவது நம்பத்தகுந்ததாக இல்லை. அப்படியென்றால் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் ஒரே ஒரு தொகுதியை மட்டுமே அதிமுக கைப்பற்றி இருந்தது, அதுவும் தென் தமிழகத்தில்தான். இதேபோன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் அதிமுக தென் தமிழகம் மற்றும் டெல்டா பகுதிகளில் தோற்றதற்கு காரணம் எடப்பாடி அவர்கள் அவசர அவசரமாக கொண்டு வந்த வன்னியர்களுக்கான பத்தரை சதவீத இடஒதுக்கீடே காரணம் என்றும் கூறப்பட்டு வருகிறது. மிகவும் பிற்படுத்தோர் பட்டியலில் நூற்றி எட்டு சமூகங்கள் உள்ளது. அதில் ஒரு சமூகத்திற்கு மட்டும் பத்தரை சதவீத இடஒதுக்கீட்டை வழங்கியிருப்பது மற்ற சமூகங்களுக்கு மிகப்பெரிய அநீதி என்று கூறப்பட்டு வருகிறது. மிகவும் பிற்படுத்தோர் பட்டியலில் தென் தமிழகத்தில் அதிக மக்கள் வசித்து வருகிறார்கள். அவர்கள் அனைவரும் இந்த ஒதுக்கீட்டினால் மிகவும் பாதிப்புக்கு உள்ளானார்கள். இதுவும் அதிமுக தோல்விக்கான மிக முக்கியமான காரணியாக பார்க்கப்படுகிறது. இதேபோன்று அதிமுகவில் அங்கம் வகித்த மிகப்பெரிய தலைவர்களாக இருந்த சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் என்ற மூவரும் முக்குலத்தோர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள். இந்த மூவரையும் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் தொடர்ச்சியாக நீக்கினார். இதுவும் முக்குலத்தோர் சமூகத்தின் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய கவலையை ஏற்படுத்தியது. தங்கள் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் தொடர்ந்து புறக்கணிக்கப்படுவதை அவர்கள் விரும்பவில்லை. ஒரு காலத்தில் ஜெயலலிதாவிற்கு அடுத்து சசிகலாவின் கட்டுப்பாட்டிலேயே அதிமுக இருந்தது. அப்பொழுது அதிமுக முக்குலத்தோருக்கு சாதகமான கட்சியாக செயல்பட்டு வருவதாக பலர் குற்றம் சாட்டியும் உள்ளார்கள். ஜெயலலிதா மறைவுக்கு பின்பு சசிகலா சிறைச்சாலை சென்ற பின்பு அதிமுக எடப்பாடி பழனிச்சாமி அவர்களின் கைகளுக்கு சென்று விட்டது. அப்பொழுது அவர் மேற்கு மண்டலத்தைச் சார்ந்த கொங்கு வேளாள கவுண்டர்களின் கட்சியாக அதிமுகவை மாற்றிவிட்டார் என்றும், இந்த சமுதாயத்தைச் சேர்ந்த அமைச்சர்களான தங்கமணி, வேலுமணி, செங்கோட்டையன், எம் ஆர் விஜயபாஸ்கர் போன்றோர்களுக்கே அதிக முக்கியத்துவம் வழங்கினார் என்றும், இதனால்தான் அதிமுகவில் தென் தமிழகத்தில் இருந்த பலர் வஞ்சிக்கப்பட்டதாகவும் இதன் வெளிப்பாடே அதிமுகவினுடைய தோல்விக்கு காரணம் என்றும் கூறப்படுகிறது. தென் தமிழகத்தில் முக்குலத்தோர் சமுதாயத்தினர் கணிசமாக வாழ்ந்து வருகிறார்கள். இவர்களைத் தொடர்ந்து மற்ற சமூகத்தினர் வாழ்ந்து வருகிறார்கள். முக்குலத்தோர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் தொடர்ந்து அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்டதை அவர்கள் விரும்பவில்லை. ஓபிஎஸ்க்கு மாற்றாக திண்டுக்கல் சீனிவாசன், நத்தம் விஸ்வநாதன்,
கடம்பூர் ராஜு, விஜயபாஸ்கர்.
ஆர் பி உதயகுமார், செல்லூர் ராஜு போன்றோர்களை அதிமுக தலைமை தொடர்ச்சியாக முன்னிறுத்தினாலும் கூட ஓபிஎஸ்க்கு நிகராக இவர்களை தென் தமிழக மக்கள் எண்ணவில்லை என்றே கூறப்பட்டு வருகிறது. குறிப்பாக ஓபிஎஸ் ராமநாதபுரத்தில் இந்த தேர்தலில் சுயேட்சையாக பலாப்பழம் சின்னத்தில் போட்டியிட்டிருந்தார். இவர் மூன்று லட்சத்தி நாற்பதாயிரம் வாக்குகளை பெற்று இரண்டாவது இடத்தை பெற்றிருந்தார். ஆனால் அதிமுகவின் இரட்டை இலை சின்னத்தில் இந்த தொகுதியில் போட்டியிட்ட வேட்பாளரோ மிக குறைவான வாக்குகளை பெற்று டெபாசிட்டை இழந்தார். அதிமுக டெபாசிட் இழந்த ஏழு தொகுதிகளுமே தென் தமிழகத்திலேயே உள்ளது. இதேபோன்று நான்காவது இடத்திற்கு தள்ளப்பட்ட விளவங்கோடு தொகுதியும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ளது. இவ்வாறு அதிமுகவினுடைய மிகப்பெரிய தோல்விக்கு காரணம் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களின் தவறான அணுகுமுறையே என்று கூறப்பட்டு வருகிறது. எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் அதிமுகவை கைப்பற்ற வேண்டும் என்ற எண்ணத்திலும் அதிமுக தனது கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் மட்டுமே இருந்து வருகிறாரே தவிர அதிமுக என்ற இயக்கத்தை வளர்ச்சி அடைய வைக்க வேண்டும் என்றோ அதிமுக என்ற இயக்கம் ஆளும் கட்சியாக மாற வேண்டும் என்ற எண்ணத்திலோ அவர் இல்லை என்றும் பலர் குற்றம் சாட்டி வருகிறார்கள். அதிமுகவிலிருந்து பிரிந்து போன ஓபிஎஸ், சசிகலா போன்றோர்கள் அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என்று கூறினாலும் கூட எடப்பாடி பழனிச்சாமி அவர்களோ பிடிவாதமாக இவர்களை இணைக்கவே மாட்டேன் என்று ஒற்றை காலில் நிற்கின்றார். இது அதிமுகவிற்கு மட்டும் அன்று எடப்பாடி பழனிசாமிக்குமே பாதகமாக முடியும் என்பதில் ஐயமில்லை. நன்றி.